Hello hello hello. எம்மனவி ஜானகியை தம்பி லக்ஷ்மணா,
என் மனைவி ஜானகிய தம்பிலே
நான் எந்த மன விட்டு வந்தாய் தம்பி லக்ஷ்மணா?
ஆடோ என் மனத்தை விட்டு வந்தாய் தம்பிலே தானே.
அடா இந்நேரம் இது வரைக்கும் தம்பி லக்ஷ்மணா,
இந்நேரம் இதுவரையில் தம்பிலே தானே.
என்ன சொல்லி புலம்புறாரோ தம்பி லக்ஷ்மணா?
இதோ என்ன சொல்லி புலம்புவாளோ தம்பிலே தானே.
எனது பொற்கொடிய நான் பிரிந்து தம்பி லக்ஷ்மணா,
எம்மா இருக்குமா?
இதோ பொற்கொடியே நான் விரிந்து தம்பிலே தானே.
பூமியாரா சாலுவோமோ தம்பி லக்ஷ்மணா. அம்மா கொஞ்ச நேரம் இருக்கம்மா, ஒரு ஒரு கால் மணி நேரம் இருந்த பட்டத்தை கட்டிட்டு போயிடலாம். எல்லாம் போயிட்டு எப்படி போயிட்டு கொஞ்சம் உட்காருங்க.
எல்லாம் பட்டத்தை கட்டி போயிடல, இருக்குமா?
இருங்கம்மா இருங்கம்மா.
ஒரு ஒரு பத்தே நிமிஷம் எல்லாம் சேர்ந்து போயிடலாம்.
லட்சுமணா, வனத்திலே விட்ட சீதாவை மீண்டும் அழைத்து வர வேண்டுமாடா.
அண்ணா
ஜி.
அண்ணவள் திருமுகத்தை காண வேண்டும், அண்ணவளோடு வாழ வேண்டும். இல்லை நான் உயிரோடு இருக்க மாட்டேன், மாண்டும் அடிவேன் தம்பி.
அண்ணா, என்ன வார்த்தை சொல்கிறாய் அண்ணா? நான் எத்தனை முறைகளை எடுத்துச் சொன்னேன், சீதாவை கொண்டு ஆரோக்கியமான காடகத்தில் விட வேண்டாம் அண்ணா என்று எத்தனையோ வார்த்தைகளை எடுத்துச் சொன்னேன் அல்லவா? மீண்டும் அழைத்து வாருங்கள் தம்பி என்று சொன்னால் பக்கத்து நாட்டு மன்னர்கள் நம்மளை பற்றி இழிவான வார்த்தைகள் சொல்ல மாட்டார்களா? என்னால் முடியாது அண்ணா, முடியாது அண்ணா.
என்ன சொல்கிறாய் அண்ணா?
உண்மையாக அண்ணா,
நாம் கொண்டு போய் வனத்திலே விட்ட சீதாவை மீண்டும் அழைத்து வந்தால் அன்னை நாட்டு அரசர்கள் நம்மளை கேவலமாக எண்ணுவார்கள், கீழ்த்தனமாக பேசுவார்கள்.
உண்மையாக
அண்ணவள் தலையில் எப்படி எதிர்த்து அதன்படி நடக்கட்டும்.
அழைக்கட்டும் அண்ணா.
தேவியை பார்க்கக்கூடிய நாட்கள் வந்தால் பார்த்துக் கொள்வோம் அண்ணா என்று கூறுகிறாய்.
உண்மையாக அண்ணா
சரி, அதுவும் உண்மைதான். சரி, இருந்தாலும் தம்பி, நாம் அனைவரும் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரையில் எத்தனையோ பாவகாரியம் செய்து விட்டோம் அல்லவா?
இருந்தாலும் உண்மையாகத்தான் அண்ணா.
அதாவது ஆறில் ஒன்று கொண்டு அயோத்தி ஆண்டமே பரதா தம்பி பரதா,
அதாவது
ஆயிரண்டு கொண்டு அயோத்தி ஆண்டோமே பரதா தம்பி பரதா.
இப்போ அழகுள்ள சுவாமியை யாகம் செய்வோமாடா தம்பி லட்சுமணானே.
சுவாமி.
வேண்டும் தம்பி லட்சுமணரே.
தாடாகியை கொண்ட தோஷங்கள் தீரவே பரதா தம்பி பரதா.
அழகியை கொண்டு துன்பங்கள் தீரவே தம்பி பரதா.
பணிந்து அஸ்வமேத யாகம் செய்வோமாடா தம்பி லட்சுமணனே.
செய்ய வேண்டும் தம்பி லட்சுமணரே.
அந்த வாலியை கொண்டதோ தர்மங்கள் தீரவே பரதா தம்பி பரதா.
வாலியை கொன்று வன்பங்கள் செய்யவே பரதா தம்பி பரதா.
வடிவுள்ள சுவாமியை யாகம் செய்வோமாடா தம்பி லட்சுமணனே. இப்படியாக எத்தனையோ பாவம் எல்லாம் செய்துவிட்டு வரலாம். இந்த பாவ காரியங்களை தீர நமது குலகுரு வதிச்செடுத்து ஒரு யாகம் நடத்துவோமா?
தீர அவட்டும் அண்ணா.
சுவாமி சுவாமி
சுவாமி வதிஷ்டரே
சரணம் சரணம் ஐயா தர்மணி தூதட்டாரிட்ட
சரணமையா தாழ்வானித்து தண்டனிட்டோம்.
வழிநல்ல சரணம் ஐயா கொட்டவரர் மன்னவர். சுவாமி, அதிகாலை நேரத்தில் கோடான கோடி நமஸ்காரம் செய்கிறோம்.
சுவாமி
எங்கள் நான்கு பேரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி.
ராமச்சந்திரா லட்சுமண பெருமாளே, நீங்கள் இருவரும் என்று சுப மங்களோடு வாழ்ந்திருப்பீர்கள்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும் சுவாமி.
ராமச்சந்திரா, அதிகாலை நேரத்தில் அது வேகமாக அழைத்த காரணத்தை தெரிவிக்க வேண்டும் ராமச்சந்திரா.
ஐயனே, தங்களை அதிவிரிவாக அழைத்த காரணம் என்னவென்றால், நாங்கள் அனைவரும் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரையில் தாடியை கொன்றோம், வாலியை கொன்றோம், சூர்பனங்கை மான ஒழித்தோம், அதற்கர கொண்டத்தையும் வேரோடு அழித்தோம்.
ஆ
அது மட்டுமல்லாமல் என் மனைவி சீதா லட்சுமியை ஐந்து மாத கர்ப்ப இளவரம் அறிந்தும் ஆர்வியமான காரகத்தில் ஒட்டி பெரும் பாவல் சேகரித்திருக்கும் ஐயனே, இந்த பாவமெல்லாம் தீர ஒரு யாகம் நடத்த வேண்டும். அதற்காக தாங்களை எதிர்பார்த்தோம்.
ராமச்சந்திரா, ஏகம் செய்ய வேண்டும் என்றால் அயோத்தி முறையில் அனைவரும் இருக்க வேண்டும். இப்போது சீதாதேவி அயோத்தி முறையில் இல்லை. பத்து மாசம் பசு ஒன்று எடுத்து வந்து சீதாவை போல உருவம் செய்து முன்பதாக வைத்து ஏகத்தை தொடங்குங்கள் ராமச்சந்திரா.
ஆகட்டும் ஐயனே, அப்படியே பாரும் தம்பி. யாகம் செய்தாரே ரகுராமர், யாகம் செய்தாரே,
யாகம் செய்தாரே ரகுராமர், யாகம் செய்தாரே,
அங்க யாகம் செய்தார், அங்க யோகம் வளர்த்திட
யாகம் செய்தார் யோகம் வளர்த்திட
பத்தார மாசம் மாசம் வந்தவ
யாகம் செய்தாரே ரகுராமர், யாகம் செய்தாரே.
சுவாமி, என்ன ஆச்சரியம்!
சுவாமி
நாம் அனைவரும் ஒன்றாக கூடி யாகம் நடத்தும் போது யாகத்தில் அசுவம் புறமையாகப்பட்டது பிறந்துவிட்டது. இதனால் நல்லதோ கெட்டதோ ஒண்ணுமே புரியவில்லை. என்ன காரணம், ஏன், எப்படி சொல்லுங்கள் ஐயனே.
ராமச்சந்திரா, இந்த அக்கினி தவத்தை செய்து கொண்டிருக்கிறது. அக்கினியில் அசுவமாகப்பட்டது பிறந்து விட்டது. இந்த அசுவத்துக்கு தாங்கள் செய்த வாழ்க்கை வரலாற்றை எல்லாம் ஒரு பட்டயமாக எழுதி கட்டி அனுப்பிவிடுங்கள். உங்களை போல வல்லமை படைத்தவர்கள் யாராவது இருக்கின்றார்கள் இல்லை என்று பார்த்துக் கொள்வோம்.
ஆகட்டும் தம்பி லட்சுமணா, இப்போது நமது குலகுரு வதிஷ்டர் சொன்ன பிரகாரம் நமது வீர வரலாற்றை எல்லாம் பட்டயமாக எழுத வேண்டுமாம்.
சொன்ன பிறகா
அந்த பட்டயத்தை அசுவந்த வீட்டிலே கட்டி அவன் ஐம்பத்தாறு தேசங்களை அழைத்து வர வேண்டுமா.
அப்படி ஆகட்டும் அண்ணா,
ஆகையால் இப்போ நான் வேறு வரலாற்றை சொல்லிக் கொண்டு வரும்போது நீ பட்டயத்தில் தவறாமல் குறையாமல் கவனமாக எழுத வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, அப்படியே எழுதுகிறேன் அண்ணா.
கவனம் குறையக்கூடாது. எழுதுவோமா?
எழுதுவோம் அண்ணா.
திசைதாராமான் என்று ஜானகி மனவரான் என்று
ராமானுள் ஜானகி ராமானான
பூஜாபாரி என்று ஒரு நினைவிலான் என்று
ராமானுள் ஒரு
அந்த ஜானகியை கொண்டோம் என்று தக்க வேள்வி காட்டோம் என்று
ஜானகியை கொண்டோம்
நமது தேர்வாளிதான் சீதாதன்னை நாம் திருமணங்கள் செய்தோம் என்று
செய்தார்.
தம்பி அயோத்திக்கு சென்று நாம் அன்பாகவே வாழ்ந்தோம் என்று.
அயோத்திக்கு சென்று வல்ல அன்பாக வாழ்வான்.
தம்பிமார்களே, இப்போ நான் சொல்லியதெல்லாம் விவரமாக எழுதிட்டாய் அல்லவா?
அண்ணா, அனைத்து விவரமாக எழுதிவிட்டேன் அண்ணா, குறையில்லை அண்ணா.
இதில் ஒன்றும் குறையில்லையே. அது மட்டுமல்லாமல் அப்போ இளையாதாயார் சொல்லி கேட்டு நான் ஏகினோமே கனகத்தில்
இளையாதாயா சொல்லை கேட்டு ஏகினோமே கானகத்தை
கனகத்தில் வாழும் போது அந்த கண்ணி என்ற சொற்பனங்க
கானகத்தில் வாழும் போது கண்ணியனை சொற்பானங்கை
அந்த வானரத்தை சேகாரித்து நாம் தென்னிலங்கை போனோம் என்று
கானகத்தை சேகாரித்து பள்ளியமே போன
அரக்கர் குலமோ தன்னை ஆறு திட்டம் வந்து சொல்லு
அரைக்கரைகள் அரிசி மேலான
அந்த கும்பகர்ணன் சிறசாரித்து போர்கடலில் போட்டோம் என்று
பாகத்தை கொள்ளை கேட்டு உலகத்தில்
அட இந்திரஜத்தன் தலையாரித்து எக்கியத்தில் போட்டோம் என்று
இந்திரஜத்தில் தலையேறித்து எட்டி எட்டி போட்டோம்.
அந்த பத்து மூடி ரவானானை வீர செய்தோம் என்று
பத்து மணி ராவானானை அத்துமீற செய்தோம்.
நமது தென்மொழிதான் சீதா தன்னை நாம் சீரை நீட்டி வந்தோம் என்று
ராமரோட சிலையை சிரமிட்டு வந்தோம் எங்க.
இப்படிக்கு ராமருமே எழுதினாரே வீரவட்டம்.
ஐயப்படிக்கு ராமருமே எழுதினாரே வீரபட்டம்.
அந்த இப்படிக்கு ராமருமே எழுதினாரே வீரவட்டம்.
இப்படிக்கு ராமருமே எழுதினாரே வீரபட்டம்.
வீரவட்டம் கட்டி விட்டாரே அயோத்தி ராமர், வீரவட்டம் கட்டி விட்டாரே.
வீரபட்டம் கட்டி வைத்தாரே அயோத்தி ராமர், வீரபட்டம் கட்டி வைத்தாரே.
அந்த நெத்தியில வீரவட்டம் நீங்கள் எல்லாம் பாருங்க.
வீரபட்டம் நீங்கள் எல்லாம் வாழ வேண்டும்.
சுத்தமான ராமருக்கு தூதகமா போற வீரவட்டம் கட்டி விட்டாரே அயோத்தி ராமர், வீரவட்டம் கட்டி விட்டார்.
கட்டி வைத்தாரே.
சபாஸ் தம்பி மர்களே, இப்போது நமது குலகுரு வயிற்று சொன்ன பிரகாரம் வேறு வரலாற்றை எல்லாம் பட்டயமாக எழுதி அந்த பட்டயத்தையும் நாம் அசுவத்தின் மீது கட்டிவிட்டோம் அல்லவா?
அண்ணா, அது சீக்கிரமாக குலகுரு வசிஷ்டர் சொன்ன பிரகாரம் பட்டயமாக எழுதி அசுவத்தை மீது கட்டி விடுவேன் அண்ணா.
இருந்தாலும் தம்பிமார்களே, பரதன் சத்துருக்கன் இருவரும் அவனை ஐம்பத்தைந்து தேசங்கள் நமது அசுவத்தை அழைத்தோட்டி வாருங்கள்.
இருந்தாலும் ஆகட்டும்.
அப்படி வரும் தருணத்தில் யாராவது எதிரிகள் இருந்தால் நமது அசுவத்தை கட்டுவார்கள், இல்லை என்றால் நமது நாடே தஞ்சம் அடைந்து விடும்.
தருணத்திலே இல்லை என்றால் ஆகட்டும் அண்ணா, புறப்படுவோம் அண்ணா.
புறப்படுவோம், புறப்படுவோம், புறப்படுவோம்.